மழைக்காலங்களில் ஏற்படும் இடர்பாடுகளை எதிர்கொள்ள மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும், சமூக ஆர்வலர்கள் அறிவுரை. சமீப காலமாக நாட்டின் பல பகுதிகளில் மழை அதிக அளவு பெய்கிறது. இதனால் நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையின் போது இத்தகைய இடர்பாடுகள் ஏற்படுவதுண்டு. மாவட்ட நிர்வாகம் எடுக்கும் நடவடிக்கைக்கு கடைபிடிப்பது போன்றவை அவசியமான ஒன்றாகும் என சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.
அந்த மீட் பிரியாணி இல்ல, சும்மா மசாலா வைக்கணும் என்னன்னு தெரியாது.
இல்லை, ஒரு ஃபிஃப்டீன்.
இல்ல, அது அங்க அங்க என்ன தெரியுமா மதி, சீக்கிரம் ஆயிடும்.
ஹார்டிகல்ச்சர் ஏமா?
கடந்த பத்து நாட்களாக நாம் தொலைக்காட்சியை பார்க்கும்போது பரிதாபமான ஒரு நிலை வட மாநிலத்தில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க பார்க்கின்றோம். உத்தரகாண்ட், டெல்லி, பஞ்சாப் போன்ற மாநிலங்களிலே, குறிப்பாக மலை மாவட்டங்களிலே அதிகமான நில நிலச்சரிவு ஏற்பட்டு பல ஆயிரக்கணக்கான மக்கள் பல ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலை நீலகிரி மாவட்டத்துக்கு வரக்கூட வரக்கூடாது என்பதை நாம் இறைவனை வேண்டுகிறோம். ஆனால் அதற்கு முன்பதாக இங்கே உள்ள மக்கள் மிக மிக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் தன்னுடைய இயற்கைக்கு எதிரான செயல்களில் ஈடுபடக்கூடாது. அவர்கள் அவர்கள் நம்முடைய வானிலை அறிக்கைக்கு ஏற்ப தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை அவர்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். கனமழை பெய்யும் பெய்யும் போதோ அல்லது மிக மோசமான நிலை இருக்கும் போதே போது அவர்கள் வெளியிடங்களுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். அதே போல அந்த வானிலை அறிக்கை கண்டவுடன் மாவட்ட நிர்வாகம் அப்படிப்பட்ட மோசமான நிலை ஏற்படும் சமயத்தில் மக்களை முன்கூட்டியே எச்சரிப்போ எச்சரிப்பது மட்டுமல்லாமல் அவர்களை வேறு இடத்திற்கு அழைத்துச் சென்று அவர் தங்க வைப்பது மிகவும் உகந்ததாக இருக்கும். அப்படி இருந்தால்தான் பல உயிர்களை நாம் பாதுகாக்க முடியும். எனவே மலை மாவட்ட நம்முடைய நீலகிரி மாவட்ட மக்கள் இங்கே மழையும் இல்லை, பெரிய விபத்தும் இல்லை என்று நாம் நினைக்கக்கூடாது. ஏற்கனவே நாம் நாம் மிகப்பெரிய ஒரு ஒரு மோசமான நிலைமையை நாம் சந்தித்தோம். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டும் அதே மாதிரி நிலை ஏற்பட்டது. எனவே மிக எச்சரிக்கையாக இருப்பது நமது கடமையாகும். எனவே நீலகிரி மாவட்ட மாவட்ட மக்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.